ஆந்திராவிலிருந்து மாநிலங்களவை எம்பியாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என கூறப்பட்டு வந்த நிலையில் வேட்பாளராக வெங்கட சத்யநாராயணாவை நியமித்து பாஜக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆந்திராவில் YSR Congress கட்சியின் ராஜ்யசபா எம்பியாக இருந்த விஜய்சாய் ரெட்டி ராஜினாமா செய்த பிறகு காலியாக இருந்த இந்த பதவிக்கு நாளை வாக்கு வேட்புமனு தாக்கல் நடைபெறவுள்ளது. இந்த பதவிக்கு தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ஸ்மிருதி இரானி இருவரில் யாராவது ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என கூறப்பட்டு வந்தது. இதில் அண்ணாமலைக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கும் என பாஜகவினர் பலரால் கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது ஆந்திரா மாநில பாஜக ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் தலைவராக உள்ள வெங்கட சத்யநாராயணாவை வேட்பாளராக பாஜக அறிவித்துள்ளது. இன்று பிற்பகல் 3 மணிக்கு வேட்புமனு தாக்கல் காலம் முடிவடையும் நிலையில் வெங்கட சத்யநாராயணாவை வேட்பாளராக இறுதி செய்யப்பட்டது. நாளை வேட்புமனு தாக்கல் செய்யப்பட இருந்த நிலையில் தெலுங்கு தேசம், பாஜக, ஜனசேனா கூட்டணி கட்சிகளின் வேட்பாளராக வெங்கட சத்யநாராயணா தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதியாகியுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.